ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் மூன்றாம் திருமொழியில் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கடி ஆர் பொழில் அணி வேங்கடவா கரும் போரேறே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்கக் கொள்ளாதே போனாய் மாலே. கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறுகுட்டச் செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். மணம் வீசும் சோலைகள் நிரம்பிய அழகிய திருவேங்கட மலையில் எழுந்தருளி இருப்பவனே, கருநிறக் காளை போன்றவனே, நீ விரும்பும் குடையையும் செருப்பையும் புல்லாங்குழலையும் நான் தருவித்தும் நீ அவைகளை ஏற்றுக் கொள்ளாமல் கன்றுகளை மேய்க்கச் சென்று விட்டாய். வெம்மை மிக்க அக்கொடிய காட்டில் கன்றின் பின்னே நடந்து போன செந்தாமரை மலர் போன்ற உன் சிறிய திருவடிகள் இரண்டும் சிவக்க உன் கண்கள் இரண்டும் சிவந்து விட்டன. உன் உடம்பும் இளைத்து விட்டது எம்பிரானே என்று அசோதை கூறினாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.